சிங்கம் புலிய கண்டா முறைச்சு நிப்பா. இது காணாங்குது காட்டு அறிவு. மலையான நேரமான மலை சாகிறேன் கொலை சாகிறேன் மாமி. எல்லா மலையும் எனும் மலையை பற்றி. என்ன தம்பி பண்ற? ஆ, என்ன பண்ற?
கண்டடி கண்டடி
ஆ, கண்ணா
காவி கூட நிறைய காவி கூட.
கண்ணுக்கும் கண் கண்மூடி பார்த்தா எல்லாரும் எல்லாரும் சொல் சொல்.
Mm-hmm.
வாங்க welcome. யார் எட்டி பார்ப்பது? கமெண்ட் போடுங்க. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் போடுங்க, ஒரு லைக்கை போடுங்க. Welcome to my dear குட்டி பசங்க சேனல் லைவ். இனி இரவு வணக்கம். வாங்க என்னொன்று பேசுவோம். காலங்கள் மாறும். என் உயிர் அன்பு அக்காவே, என்னடா பண்ற? எவ்வளோ நேரம்டா ஆச்சு? லைக்கை போடு. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட சத்தி? எங்க இருக்க? இனி இரவு வணக்கம். ஒர்க் முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ற? பேசுறது மட்டும் அப்படியே ம் ரெண்டு மெசேஜில் ஓடி போறவன் நீ. நீ எதுக்குடா ஸ்பேனர் கேட்ட சத்தி? இல்லைக்கா ஒர்க்கில் ஒர்க்கில் இன்னும் ஒர்க்கு முடியலையா? அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். வாங்கள் என்னுடன் பேசுவோம். என்னோட சேனல் மிஸ் மைண்ட் குட்டி பசங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கொடுக்கணும். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இப்போது லைவ் பார்த்து கொண்டு இருக்கும் அனைவரும் லைக்கை போடுங்க.
எடுத்து அக்காவுக்கு காமிக்கலாம்.
என்னத
அந்த கம்மல்
ஆ அதை எடுத்து கொடுக்குற, போகும்போது எடுத்து கொடுக்குறேன்.
கம்மல் பறக்க கூடாது.
ம்
அதான் வண்டி போயிடுச்சு. தாத்தா வந்துட்டு போங்க. பால் வண்டி தெரியும், போங்க.
என்ன வண்டி?
இதே ஆறுங்க போங்கம்மா.
லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. சத்தி என்னடா பண்ணுறேன்னு கேட்டேன், பதில காண ரெண்டு மெசேஜில் ஓடியாச்சு.
உன்னோட ஸ்பேனர் வாங்குறது, உங்ககிட்ட ஸ்பேனர் வாங்குறதுக்குள்ள பெரிய அறிவு என்னது பெரிய அறியாத விஷயம், அறியா விஷயம். சொர்க்கத்தில் கூட இடம் கிடைக்கும் அக்கா, ஆனால் உங்ககிட்ட ஸ்பேனர் கிடைக்காது. ஐயோ அதெல்லாம் அப்போ நடந்ததுடா. லைவ்ல அத்தனை பேர் இருந்தாங்க, அப்புறம் ஏதாவது இதாகிடும்னு சொல்லிட்டு போடல. இப்போ யாரா இருக்கிறா நம்ம லைவ்ல? காற்று தான் வாங்குது. ஸோ இப்போல்லாம் அது அந்த மாதிரி இல்லை சத்தி. நான் அப்போல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, லைவ் போட்டே இருந்தேன், நிறைய பேர் வந்தாங்க, கமெண்ட் ஓடிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு யாரும் வரதில்லை. நம்ம லைவ்ல பேட் கமெண்ட் அதிகமாக வர்றதும் இல்லை, யாரும் வரதில்லை. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரும் அக்கா இரு. யார் வராங்க? ஒரு எல்லாம் சைலண்ட் வாட்ச் தான், கமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க சத்தி. சைலண்ட் வாட்ச் தான் பண்ணுவாங்க. ரெண்டாவது லைக் போட்டவங்க யார்? ஒரு கமெண்ட் போடுங்க ஹாய்னு. தெரிஞ்ச முகலாக தான் இருப்பாங்க எல்லாம். வந்து நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் இருந்தா. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க தெரியாத முகம்லாம் இருக்காது, தெரிஞ்ச முகமாக தான் இருக்கும். ஆனால் எதுக்கு சைலண்ட் வாட்ச் பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஹாய் பாய் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கறதுனால இவங்க என்ன குறைஞ்சிட போகிறாங்க? நீ எட்டு மணிக்கு போடுப்பா, எனக்கும் இப்போ வேலைக்கா. நீ எட் எயிட் தேர்ட்டி மணிக்கு போடுப்பா, எனக்கும் இப்போ வேலை இருக்குதாக்கா. எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் போடுறதுக்கு டைம் பத்தாது தம்பி. பவித்திரன் வந்துடுவான், அப்புறம் அவங்க கூட விளையாண்டு தூங்க வைக்க முடியறதில்ல. இப்போ நான் வந்து இது சீம்பால் சீம்பால் காய்ச்சறேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறங்காட்டி சரின்னு லைவ் போட்டேன். மாமா லைனுக்கு போயிட்டாரா, சரி அதனால் கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம் நீ பவித்திரன் வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கேன். இந்த தேவியா லூஸ் எங்கே போச்சுன்னு தெரியல. எல்லாம் சமைக்கிற வேலையாக இருக்கும். அம்மா நான் தான் உன்னைய மதித்து அட் அட்டென்ஸ் என்னது அட்டனன்ஸ் போடுறேன். அது அது என்னமோ உண்மைதான்டா. ரெண்டு மெசேஜோ ஒரு மெசேஜோ ஆ மொத்தத்தில் மெசேஜுங்கிறது போட்டுடுறேன்.
சீம்பு பால். வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம். ஜி ஜி மோகன் கோவில்பட்டியிலிருந்து. Thank you very much. ஒரு லைக்கை போடுங்க. ஜி ஜி மோகன், நீ கலக்குக்கா. என்ன கலக்கிறது? ஏன் சத்தி கலக்கி தான் வச்சுருக்கேன். சீம்பால் மிளகு சர்க்கரையெல்லாம் போட்டு நல்லா தட்டி கலக்கி தான் வச்சுருக்கேன். கை வேறு எரியுதுடா. அந்த டிங்கரில் மருந்து கலக்கி வச்சுருக்குறாங்க மாமா பண்ணையில். அது போய் கழுவு. இப்போது கை வேறு திகுதுன்னு எரியுது. மோகன் தலைவர் வந்துட்டாரு, பேசிட்டு இரு, நான் வரேன். இல்லை சத்தி, அவர் ரெண்டு மெசேஜில் ஓடிடுவார் சத்தி. மாடு குட்டி போட்டு இருக்கா? ஆமாம் ஆமாம் ஜெய் ஜெய் மோகன் ப்ரோ. தாத்தா மாடு குட்டி தான் போட்டிருக்கு. அவர் ரெண்டு மெசேஜ் ஒரே மெசேஜ் தான் பண்ணுவார்டா. டேய் அவர் கூட கோர்த்துட்டு போகாது, இருடா. யாராவது ஒரு ஆள் வரட்டும். இந்த தேவிகா, அனு, இந்த மாதிரி யாரோ ஒரு ஆள் வந்தாங்கன்னா கிளம்பு. அது வரைக்கும் இருடா. யாரோ ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீ கிளம்பு. சின்ன அனு, தேவிகா, இந்த மாதிரி யாரோ ஒரு ஆள் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட பொறுப்பை பிடிச்சி. சக்தி, இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி அப்படிங்கிறாங்க. பாய் பாய். பாத்தியா, அவர் தான் சொல்லிட்டார் பாரு. இருக்க இருக்க யாராவது ஒரு ஆள் பொறுப்பு ஏற்றுக்கிற வரைக்கும் நீ இருடா தம்பி, அக்காவை கை விட்டுட்டு போயிடாதடா தன்னந்தனியே காட்டுக்குள்ளே. யாரோ ஒரு ஆள் வரட்டும். இன்னும் ரெண்டு பேர் சைலண்ட் வச்சு அது யாருன்னு தெரில. இந்த தேவி திருட்டு களவாணி தேவியாவா இருந்தா, முனுசாமி அண்ணா, தேவிகா வந்துட்டாரா?
நீயே போயா நானும் போகிறேன், டாட்டா பாய். நீயே போயா போய, நான் எல்லா லைவும் போய் ப்ரெசன்ட் போட வேண்டும். ஓகே ஓகே போங்க போங்க, பாய் பாய். நீயே போயிட்டியா நானும் போகிறேன், டாட்டா பாய். அட சத்தி இருக்கியாடா? அதுக்குள்ளேயே பவித்த சுபிக்ஷன் ஸ்கூலுக்கு இந்த அங்கே அண்ணி வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னானா, அதனால் தாட்டி விட்டேன். இருக்கே ஓடிட்டியா சத்தி? சரி போடா. போகிறவனா போகாத போகாதன்னு என்ன இருந்தால் சொல்லி தடுத்து வைக்கிறது சொல்லு பார்ப்போம். இன்னும் ரெண்டு நிமிஷம் போட்டால் பதினஞ்சு நிமிஷம் லைவு கட் பண்ணிடுவோம். ம்.